Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிஸ்ட்ரி பகுதியில் சங்ககாலம் அப்படின்ற ஒரு டாபிக் வந்து பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா சங்ககாலம். சங்ககாலம் அப்படின்ற டாப்பிக்லேருந்து முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த சங்ககாலம் அப்படின்றது ரொம்ப ஈஸியான ஒரு பாடமாக தான் இருக்கும். அதாவது நம்ம நிலங்கள் படிச்சிருப்போம், மூன்று வேந்தர்களை பற்றி படிச்சிருப்போம்ல, அவங்கள பற்றி தான் இந்த பாடத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம பார்க்கலாம். தமிழ் மொழி அப்படின்றது ரொம்ப ரொம்ப பழமையான மொழி. தமிழ் மொழி அப்படின்றது ரொம்ப ரொம்ப பழமையான மொழி. அதே மாதிரி தான் லத்தீன் மொழியும் என்ன அப்படின்னா பழமையான ஒரு மொழி. நமக்கு தமிழ் மொழி இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகளில் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் மொழி பழமையானது. அதே மாதிரி தான் லத்தீன் மொழியும் பழமையானது. இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜார்ஜ் எல் ஹார்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கலிஃபோர்னியாவை சேர்ந்த அங்கே இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டியோட பேராசிரியர் தான் ஜார்ஜ் எல் ஹார்ட். ஹார்ட்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஹார்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ் மொழி வந்து எங்கள் லத்தீன் மொழி மாதிரியே ரொம்ப பழமையான மொழியாக வந்து இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காரு. யாரு? ஹார்ட் அவர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? தமிழ் மொழியானது லத்தீன் மொழி அளவுக்கு ரொம்ப பழமையானதாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில நம்ம சேர சோழ பாண்டியர்களை பற்றி படிப்போம். இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சேரர்களில் ரெண்டு பிரிவுகள் வந்து இருக்கு. என்னென்ன அப்படின்னா குட்டுவன், பொறையர். குட்டுவன் அல்லது வந்து பொறையன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பிரிவுகள் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு பிரிவுகளையும் வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க, கட்டுவன் மற்றும் பொறையர். இந்த கலிஃபோர்னியா ஹார்ட் இவங்க தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்றாங்க, தமிழ் மொழி வந்து லத்தீன் மொழி அளவுக்கு பழமையானதாக இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம தமிழில் வந்து படிச்சிருப்போம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதில் என்னென்ன பொழுதுகள் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து அதுலேயும் படிச்சிருப்போம். இதுலேயும் வந்து இந்த பாடத்துலேயும் நமக்கு சங்ககாலம் அப்படின்றதுல நமக்கு வந்து இருக்குது. இது என்னென்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா, சிறுபொழுது, பெரும்பொழுது, அங்கே இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள், அங்கே என்ன நடக்குது, அங்கே இருக்கக்கூடிய அந்த உரிப்பொருள், கருப்பொருள், இது எல்லாமே வந்து இந்த ஒரு லைனில் வந்து எழுதியிருக்கேன். அதாவது குறிஞ்சியோட சிறு பொழுது என்னது? யாமம். முல்லைக்கு மாலை, மருதம் வைகறை, நெய்தல் ஏற்பாடு, பாலை நண்பகல். இது எப்படி ஞாபகம் வைக்க சொல்லியிருந்தேன்? யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை. இது எல்லாமே சிறுபொழுது. யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை, இதுதான் இதுக்குரிய ஷார்ட்கட்டு. இதே இது நம்ம பெரும்பொழுதுக்கு வந்து எந்த மாதிரி ஞாபகம் வைக்க சொன்னேன்? அதாவது குறிஞ்சி அப்படின்றப்ப குளிர்காலம் வரும். முல்லை எதில் போகிறா? காரில் வந்து போயிட்டுருக்கா. மருது நெய்தல் எப்படி எப்படி வரும்? ஆறு பெரும் பொழுதுகள், ஆறு பெரும் பொழுதுகள். இது முதல்ல வரனால முன்பெணி, பாலை வந்து பின்னாடி வரனால பின்மணி. மீதி இருக்கக்கூடிய இளவேனிலும் முதுவேனிலும் எதில் வந்துடும்? பாலையில் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சிருக்கேன். அதாவது ஒரே லைனில் வந்து நான் ஷார்ட்கட்காக எழுதியிருப்பேன்ப்பா, ரொம்ப ஷார்ட்டாகவும் எழுதியிருப்பேன்.
எப்படி அப்படின்னா சிறுபொழுது பெரும்பொழுது அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள். அதாவது சிறுபொழுதெல்லாம் என்னென்ன அப்படின்னா யாமம், மாலை, வைகறை, ஏற்பாடு, நண்பகல். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இதை ஆர்டராக எழுதிக்கணும். இந்த சிறு பொழுதுகளை எப்படி ஞாபகம் வைக்கிறது அப்படின்னா யாருக்கு மாலை வைத்து, யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். இதே இது வந்து பெரும்பொழுதுகள் அப்படின்னா என்னன்னா குறிஞ்சி அப்படின்றப்ப குளிர்காலம் இங்கே தான் வரும். முல்லை வந்து கார் ஓட்டிட்டு வரா. மருதமும் நெய்தலும் 6 பெரும் பொழுதுகளும் வரும். பாலை அப்படின்றப்ப குறிஞ்சிக்கு முன்பனி வந்துடும், முன்னாடியே வர்றதுனால வர்றதுனால முன்பனி. பாலை அப்படின்றது இந்த 5 நிலங்களை பின்னாடி வரனால இது பின்பனி. இளவேனில் முதுவேனிலும் இந்த லாசதோட சேர்ந்து வரும். இது நம்ம சிறுபொழுது பெரும்பொழுது நம்ம ஞாபகம் வச்சாச்சு. இங்கே என்ன நடக்குது அப்படின்னா புணர்தல், இங்கே இருத்தல், இங்கே ஊடல், இங்கே இரங்கல், இங்கே பிரிதல். இது எப்படி ஞாபகம் வைக்கிறது? புண்ணாக்கா இருந்தாலும் ஊற வச்சு இறக்குனா பிஸ்தா. புண்ணாக்கு புணர்தல் இருந்தாலும் புண்ணாக்கா இருந்தாலும் ஊற வச்சு இறக்குனா பிஸ்தா. ஊடல், இரங்கல், பிரிதல் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வுகள்லாம் இங்கே வந்து நடக்குது. இது நம்ம வந்து ஞாபகம் வச்சாச்சு. இதுக்கான ஷார்ட்கட் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா சங்க காலம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். சங்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா பாண்டியர்களோட ஆதரவில் உருவான ஒன்று தான். பாண்டியர்களோட ஆதரவில் உருவான புலவர்களோட குழுக்கள். புலவர்கள் தான் என்ன செஞ்சாங்க, நிறைய இலக்கியங்கள் இலக்கணங்கள் அது இதுன்னு எழுதுனாங்க, அதை வளர்த்து கொண்டு வந்தாங்க. அது எந்த மன்னரோட ஆட்சி காலம் அப்படின்னா பாண்டிய மன்னர். எந்த மன்னர்? பாண்டிய மன்னர். இப்போ என்ன சொல்றாங்க, பாண்டிய மன்னர்களின் ஆதரவில் தலை தோங்கிய புலவர்களின் குடும்பம் தான் சங்கம் அப்படின்றத நமக்கு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட்டு அந்த காலத்துல எல்லாம் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா இப்போ இலக்கியங்கள் இலக்கணங்கள் எல்லாத்தையுமே வந்து பனை ஓலைகளில் வந்து எழுதிருவாங்க. பனை ஓலைகளில் எழுதிருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு சில அறிஞர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா அந்த பனை ஓலையில இருக்கக்கூடிய இலக்கியங்கள் எல்லாத்தையுமே தேடி பிடிச்சி என்ன செஞ்சாங்க அப்படின்னா அச்சிட்டு வெளியிட்டாங்க. அந்த மாதிரி இருந்தவங்க யார் யார் அப்படின்னா உவேசா, ஆறுமுக நாவலர், சீவை தாமோதரனார். இவங்க தான் யார் அப்படின்னா 3 பேர், முக்கியமான 3 பேர். யார் யாரெல்லாம் வந்து இந்த இலக்கியங்களை பதிப்பிச்சு வெளியிட்டவர்கள் அப்படின்னா உவே சாமிநாதர், இது நமக்கு தெரியும். ஆறுமுக நாவலர், இதை என்ன சொல்லுவாங்க, உரைநடையின் தந்தைன்னு இவரையும் வந்து சொல்லுவாங்க. வீரமாமுனிவரை சொல்லுவாங்க, ஆறுமுக நாவலரே சொல்லுவாங்க, தாமோதரனார். இவங்க 3 பேரும் தான் இந்த மாதிரி நிறையா இவங்களோட வாழ்க்கையை ஃபுல்லாக இதுக்காகவே செலவழிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு சங்ககாலம் பற்றிய கல்வெட்டுகள் என்னென்ன இருக்குது, என்னென்னலாம் இதை பற்றி முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன்று, கலிங்க நாட்டு அரசன் காரவேலனின் கதிகும்பா கல்வெட்டு.
இது எதை பற்றி சொல்லுது அப்படின்னா சங்க காலத்தை பற்றி சொல்லுது. கலிங்க நாடு காரவேலன், கலிங்க காரவேலன், கதிகும்பா, கா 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 எல்லாமே வரும். கலிங்க நாட்டு அரசன் காரவேலனோட கதிகும்பா கல்வெட்டு எதை பற்றி சொல்லுது அப்படின்னா இந்த சங்க காலத்தை பற்றி சொல்லுது. இது எங்கே இருக்குது அப்படின்னா கட்டாக் பக்கத்தில் உதயகிரி அப்படின்ற இடத்துல இருக்குது. ஆனால் எந்த மாநிலம்? ஒடிசால கட்டாக் பக்கத்தில், இதுவுமே காவரிசை, கட்டாக் பக்கத்தில் உதயகிரி அப்படின்ற இடத்துல தான் இந்த இடம் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு அசோகரோட பாறை கல்வெட்டுகள் படிச்சிருப்போம். அதில் 2வது பாறை கல்வெட்டும் 13வது பாறை கல்வெட்டும் சங்க காலத்தை பற்றி சொல்லுது. எது எது? 2ம் 13ம், 2ம் 13ம் சங்க காலத்தை பற்றி சொல்லுது. நெக்ஸ்ட்டு மதுரை, மாங்குளம், அழகன்மலை, கீழவளவு கல்வெட்டு எல்லாமே சங்க காலத்தை பற்றி சொல்லுது. கரூர், புகழூர் கல்வெட்டுகள் சங்க காலத்தை பற்றி சொல்லுது. அசோகரோட எத்தனையாவது பாறை கல்வெட்டுகள்னா 2, 13, இதை வந்து மறந்துடக்கூடாது. நெக்ஸ்ட்டு சங்ககாலம் பற்றி அறிய உதவக்கூடிய செப்பேடுகள் என்னென்ன அப்படின்னா வேள்விக்குடி செப்பேடு, சின்னமனூர் செப்பேடு. வேள்விக்குடி செப்பேடு, சின்னமனூர் செப்பேடு, இது ரெண்டுமே சங்க காலத்தை பற்றி அறிய உதவக்கூடிய செப்பேடுகள். நெக்ஸ்ட்டு கரிகாலன் வந்து கல்லணையை வந்து கட்டுனாருன்றது தெரியும். கரிகாலன் வந்து கல்லணையை கட்டுனாரு. இது எதுக்காக? பாசன வசதி மக்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக. எவ்வளவு ஏக்கர்ல கட்டினாரு அப்படின்னா 69,000 ஏக்கர்ல வந்து கல்லணையை வந்து கரிகாலன் வந்து கட்டினாரு. கரிகாலனோட மகள் பேர் வந்து என்னன்னா அத்திமந்தி. அத்திமந்தி. கரிகாலன் அப்படின்றவர் வந்து ரொம்ப சுறுசுறுப்பா இவ்வளோ பெரிய கல்லணை கட்டியிருக்காரு. ஆனா அவங்க மக வந்து ஒரு மந்தி மாதிரி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கரிகாலன் அப்படின்றதுக்கு திருமாவளவன் அப்படின்னு சொல்லி இன்னொரு பேரும் இருக்கு. திருமாவளவன் அப்படின்னாலும் கரிகாலனாலும் ஒண்ணுதான். நெக்ஸ்ட்டு நம்ம முன்னாடியே பார்த்த பாயிண்ட் தான், லத்தீன் மொழி அளவிற்கு பழமையானது என சொன்னவர் யார் அப்படின்னா தமிழ் மொழியை George L Cart. George L Cart. அடுத்து வேந்தர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ 3 பேர் இருக்காங்க, சேர, சோழ, பாண்டியர். ஃபர்ஸ்ட் வந்து சேரர்கள். சேரர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ ஃபுல்லாக வந்து கேரளா சைடு வந்து ஆட்சி செஞ்சவங்க. திருவிதாங்கூர், கொச்சின், தெற்கு மலபார், கொங்கு மண்டலம், இது எல்லாமே கேரளா சைடு இருக்கக்கூடிய இடங்கள். கேரளா சைடு ஆட்சி பற்றினவங்கெல்லாம் யார் அப்படின்னா சேரர்கள். சேரர்களை பற்றி அதிகமாக சொல்லக்கூடிய இலக்கிய நூல்கள் என்ன அப்படின்னா பதிற்று பத்து, மெயினான ஒன்று பதிற்று பத்து. இதில் 10 சேர அரசர்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதனால தான் பதிற்று பத்து, 10 சேர அரசர்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. சேரர்களுக்கான இலக்கிய நூல் தான் பதிற்று பத்து. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? 10 பத்தா சேர்க்கணும், சேர்க்கணும். சேரர்கள் அப்படின்றப்ப சேர்க்கறது 10 பத்தா சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 10 சேர மன்னர்களை பற்றி இந்த இலக்கியம் வந்து பாடி புகழ்ந்து பாடியிருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த சேரர்களில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிறப்பு வந்து செஞ்சுருப்பாங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன படிக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று, பத்தினி தெய்வ வழிபாட்டினை அறிமுகம் செய்தவர் யார்? பத்தினி தெய்வ வழிபாட்டினை அறிமுகம் செய்தவர் சேரன் செங்குட்டுவன். சேரன் செங்குட்டுவன். பத்தினி என்ன செய்வாங்க அப்படின்னா தலையில கொட்டிக்கிட்டே இருப்பாங்க, அல்லது இன்னொரு ஆளை வந்து கொட்டிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க.
பத்தினி தெய்வ வழிபாட்டினை அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னா சேரன் செங்குட்டுவன். நெக்ஸ்ட்டு தனது பெயரில் நாணயங்கள் வெளியிட்ட முதல் சேர அரசர் யார் அப்படின்னா சேரர் இரும்பொறை. சேரர் இரும்பொறை. அந்த நாணயங்கள் எல்லாமே இரும்பாலேயே இருந்துச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சேரன் இரும்பொறை. அதில் என்ன சிம்பல் இருந்துச்சு அப்படின்னா சேரர்களுக்குரிய அந்த சிம்பலை வந்து வில்லும் அம்பும் அந்த இதை போட்டு அதே மாதிரி இவரோட பேரில் வந்து என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா அந்த சேரர் இரும்பொறை வந்து நாணயங்கள் வந்து வெளியிட்டிருக்காரு. வேற முக்கியமான சேர அரசர்கள் யார் யார் அப்படின்னா உதயன், சேரலாதன், இமயவரம்பன், நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன், சேரல் இரும்பொறை. இவங்க எல்லாருமே முக்கியமான சேர அரசர்கள். சேரர்கள்னால எந்த பக்கம்? கேரளா பக்கம், மலபாறு, கொச்சின், திருவிதாங்கூர், கொங்கு, இதெல்லாம் எந்த பகுதியில் இருக்குது? கேரளா, கேரளா பார்டர், இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஏரியாஸ். சேரர்களோட வரலாற்று பெட்டகம் என்னன்னு கேட்பாங்க. என்ன அப்படின்னா பதிற்று பத்து. அதுக்கடுத்து வந்து சேரர்கள்ல அந்த பதிற்று பத்துல 10 மன்னர்களை பற்றி புகழ்ந்து வந்து பாடியிருப்பாங்க. அந்த பதிற்று பத்துல ரெண்டு முக்கியமான மன்னரை பற்றி படிக்கணும். சேரன் செங்குட்டுவன், கொட்டிக்கிட்டே இருக்கிறது பத்தினி. அப்போ பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் சேரன் செங்குட்டுவன். இதே இது வந்து சேரல் இரும்பொறை என்ன செஞ்சாரு? அவரோட பேருல நாணயத்தை வந்து வெளியிட்டார். நாணயம் எப்படி இருந்துச்சு? இரும்பால இருந்துச்சு. அப்போ இரும்பொறை, இரும்பொறை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இது சேரர்களை பற்றி படிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸு. அதாவது நிறையா இருக்குது இந்த பாடத்தில், நமக்கு இவ்வளோதான் இருக்குது. நெக்ஸ்ட்டு சோழர்கள். சோழர்கள் அப்படின்றப்ப இவங்க எந்த பகுதியை ஆட்சி பண்ணாங்க அப்படின்னா காவிரி ஆற்றின் கழிமுக பகுதி. காவிரி ஆற்றின் கழிமுக பகுதியை வந்து இவங்க வந்து ஆட்சி செஞ்சாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா இதை ஃபுல்லாக சோழ மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. காவிரி ஆற்றின் கழிமுக பகுதிகளை ஆட்சி செஞ்சவங்க சோழர்கள். அதான் கரிகாலன், காவிரி, கரிகாலன் இவங்கெல்லாம் வந்து சோழர்கள். சோழர்களோட இடப்பகுதிகளாக இருக்கும். கரிகாலன் என்ன செஞ்சாரு? கல்லணையை வந்து கட்டினாரு. எவ்வளவு ஏக்கர் பரப்பளவில் பாசன வசதி கிடைக்கணும்னு கட்டினாரு? 69,000 ஏக்கர் பரப்பளவு. 69,000 ஏக்கர் பரப்பளவு. நெக்ஸ்ட்டு கரிகாலன் வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா வெண்ணி பரந்தலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், தஞ்சாவூர்ல ஒரு இடம் தான் வெண்ணி பரந்தலை. தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வெண்ணி பரந்தலை. அந்த இடத்துல சேரர்கள், பாண்டியர்கள், இப்போ சோழர்களை பற்றி படிக்கிறோம். இப்போ மீதி இருக்க ரெண்டு பேர் யாரு? சேரர்கள், பாண்டியர்கள். அதாவது கரிகாலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சோழ மன்னன் சேரரையும் பாண்டியர், அப்போதைக்கு இருந்த அந்த சேர மன்னன் பாண்டிய மன்னனையும், இது மட்டும் இல்லாமல் 11 குறுநில மன்னன்களையும் தோற்கடிச்சாராம். எந்த இடம்? வெண்ணி பரந்தலை. வெண்ணி பரந்தலை, கரிகாலன், காலு இது தலை. அப்போ வெண்ணி பரந்தலை, இந்த கரிகாலன் இந்த காலை வச்சுக்கிட்டு தலைமை, அதாவது ஒரு பெரிய விஷயம் வந்து பண்ணியிருக்காரு. கரி காலு தலை, அப்போ வெண்ணி பரந்தலை தஞ்சாவூர். மொத்தம் எத்தனை பேர்? 11 குறுநில மன்னர்களை தோற்கடிச்சிருக்காரு.
நெக்ஸ்ட்டு கரிகாலன் ஆட்சி செய்கிறப்ப வணிகம், வாணிபம் அல்லது வியாபாரம் அப்படின்றது சீரும் சிறப்புமா இருந்துச்சு அப்படின்றத சொல்கிறாங்க. யார் சொல்கிறது அப்படின்னா பட்டினப்பாலையில் உருத்திரங்கண்ணனார். அப்போ சோழர்களை பற்றி சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னா பட்டினப்பாலை. சோழர்கள் அப்படின்றது பட்டினப்பாலை. பாலைவனத்தில் எப்படி பெய்யாது மழை? சோனே பெய்யாது. பதிற்று பத்துனா சேரர்கள், 10 பத்தா சேர்க்கணும், சேரர்கள் நான் சொன்னேன், சேரு 10 பத்தா சேரு. இப்போ சோழர்களுக்கான ஒரு முக்கியமான நூலை எது? சோனு எங்கே மழை பெய்யாது? பாலைவனத்தில் பெய்யாது. இப்போ பட்டினப்பாலை. பட்டினப்பாலையோட ஆசிரியர் யார் அப்படின்னா உருத்திரங்கண்ணனார், கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அதாவது பாலைவனத்தில் மழை பெய்யாது. சப்போஸ் நமக்கு வந்து மழை பெஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு கண்ணெல்லாம் உறுத்திருக்காது, நல்லா கூலிங்காக இருக்கும். உருத்திரங்கண்ணனார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உருத்திரங்கண்ணனார் வந்து எதை எழுதினாரு? இந்த வணிகம் வந்து சோழர்கள் ஆட்சியில் நல்லா இருந்துச்சுன்னு நிறையா வந்து எழுதியிருக்கார்ல பட்டினப்பாலையில். இதுக்காக என்ன செஞ்சாங்க அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனாருக்கு 50 பொற்காசுகள் கொடுத்துருக்காங்க, 8 கால் மண்டபம் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இவங்க ஆட்சியை பற்றி நல்லா எழுதுனதுக்காக இவருக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா 50 பொற்காசுகள் மற்றும் 8 கால் மண்டபத்தை வந்து இவருக்கு வந்து ப்ரைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம என்னென்ன படிக்கணும்? கரிகாலனை பற்றி தான் சோழர்கள்லாம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. கரிகாலன் கல்லணையை கட்டினாரு. வெண்ணி பறந்தலை அப்படின்ற இடத்துல 11 குறுநில மன்னர்கள், ஒரு சேர மன்னர், பாண்டிய மன்னரை தோற்கடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இவங்களோட நூல் பட்டினப்பாலை, அதோட ஆசிரியர் யாரு, இந்த நூலை இவர் எழுதுனதுக்காக என்ன ப்ரைஸ் கொடுத்தாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. முக்கிய சோழ அரசர்கள் யார் யார் அப்படின்னா முக்கிய சோழ அரசர்கள் இளஞ்சேட்சென்னி, கரிகாலன், கோச்செங்கானன், கிள்ளிவளவன், பெருநற்கிள்ளி. இது எல்லாமே வந்து முக்கியமான சோழ அரசர்கள். நெக்ஸ்ட் யாரை பார்க்க போறோம் அப்படின்னா பாண்டியர்கள். பாண்டியர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப இவங்க புகழ்பெற்ற போர் வீரராக இருந்தவங்க. பாண்டியர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப தமிழை எந்த அளவுக்கு வளர்த்தாங்களோ அதே மாதிரி இவங்க வந்து போர் வீரராக வந்து கருதப்படுறவங்க. இவங்கள என்ன சொல்றாங்க அப்படின்னா பாண்டியன் நெடுஞ்செழியன் ரொம்ப சிறப்பான மன்னனா வந்து இருந்திருப்பார். யாரு? பாண்டியன் நெடுஞ்செழியன். பாண்டிய நெடுஞ்செழியன் இவரோட பேரே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா தலையாங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லுவாங்க. தலையாங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். அல்லது கொற்கையின் தலைவன் யாரு? கொற்கைனாலே யாரோட ஏரியா? பாண்டியர்களோட ஏரியா. அப்போ கொற்கையின் தலைவன் இந்த பாண்டிய நெடுஞ்செழியன். இந்த பாண்டிய நெடுஞ்செழியன் என்ன செஞ்சார் அப்படின்னா இந்த தலையானங்காத்து போர் அப்படின்ற இடத்துல சேரர்கள், சோழர்கள் 5 குறுநில மன்னர்களை வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா தோற்கடிச்சாரு. பாண்டியன், பா இன் டி யா இன், பாண்டியன் மொத்தம் எழுத்து 1 2 3 4 5, 5 குறுநில மன்னர்களை தோற்கடிச்சது பாண்டியன். 11 அப்படின்னு வந்துட்டா யாரு? தலை. தலை நமக்கு எத்தனை இருக்கு? ஒரு தலை இருக்கு. அப்போ 1ன்னு வர்ற மாதிரி 11, 11ன்றது ஒரு தலை. அப்போ யாரு அங்கே வந்து வந்தது யாரு? வெண்ணி பரந்தலையில வந்தது. 11 குறுநில மன்னர்களை தோற்கடிச்சவர் கரிகாலன். இது தலையானங்கானத்து போரில் வென்றவர் யார் அப்படின்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். பாண்டிய நெடுஞ்செழியன் இவர் சேரர், சோழர் 5 குறுநில மன்னர்களை தோற்கடிச்சாரு. நெக்ஸ்ட்டு நிறைய வேத வேள்விகள் வந்து நடத்தியிருக்காங்க. நிறைய வேத வேள்விகள் ஜெயிச்சிட்டாலோ இராணுவ வெற்றிகளை கொண்டாடுறதுக்காகவோ அல்லது வந்து ஏதாவது வேண்டுதல்களுக்காகவோ என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா நிறைய வேள்விகள் நடத்தியிருக்காங்க. அதுலேயும் நிறைய வேத வேள்விகள் நடத்தின ஒரு மன்னர் அப்படின்னா யார் அப்படின்னா நிறைய பேர் நடத்தியிருப்பாங்க. இந்த வேத வேள்விகள் நடத்தின மாதிரி நாணயங்களை வெளியிட்டவர் முதுகுடி பெருவழுதி. முதுகுடுமி பெருவழுதி. குடுமி, குடுமினா முடி மாதிரி தானே. இவர் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வேள்வி நடத்துகிறப்ப குடுமியெல்லாம் விரிச்சு போடக்கூடாது. வேள்வி நடத்துகிறப்ப என்ன செய்யக்கூடாது? குடுமியெல்லாம் விரிச்சு போடக்கூடாது, கட்டி இருக்கணும். அப்போ பல வேத வேள்விகள் செய்ததை கொண்டாடும் விதமாக நாணயங்களை வெளியிட்ட மன்னன் யாரு? வேள்விகள் நடத்துகிறப்ப நாணயங்கள், வேள்வி நடத்துகிறப்ப என்ன செய்யக்கூடாது? தலையை அவுத்து போடக்கூடாது. அதே மாதிரி காசெல்லாம் வந்து என்ன செய்யணும்? வேள்வி நடக்கிறதுக்காக நம்ம வந்து கொடுக்கணும். அப்படின்ற மாதிரி யாரை ஞாபகம் வச்சுக்கலாம்? முதுகுடுமி பெருவழுதி. நெக்ஸ்ட்டு, இந்த பாண்டியர்களோட நாணயங்களில் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒரு பக்கம் யானையோட உருவம் இருக்குமா, இன்னொரு பக்கம் மீனோட உருவம் இருக்குமா. பாண்டியர்களோட சின்னமே என்னது? மீன் தானே. ஒன்று இரட்டை மீன்கள் இருக்கும், அப்படி இல்லாட்டினா ஒரு பக்கம் யானை ஒரு பக்கம் மீன், இந்த மாதிரி உருவம் பொறிச்ச நாணயங்களை வெளியிட்டவங்க பாண்டியர்கள். இது பாண்டியர்களை பற்றி இன்ஃபர்மேஷன்ஸு. இதில் யாரை பற்றி முக்கியமாக கொடுத்துருக்காங்க? பாண்டிய நெடுஞ்செழியனை பற்றியும் முதுகுடுமி பெருவழுதியை பற்றியும் முக்கியமான நம்ம வந்து படிச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு, பாண்டிய மன்னர்களில் முக்கியமான பாண்டியர்கள் யார் யார் அப்படின்னா நெடியோன், முதுகுடுமி பெருவழுதி, நன்மாறன், நெடுஞ்செழியன். இவங்க எல்லாருமே முக்கியமான பாண்டிய மன்னர்கள். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குறிப்புகள். அதாவது சேர மன்னர்களுக்கு என்ன மாதிரி பட்டங்கள் இருந்துச்சு, சோழ மன்னர்களுக்கு என்ன மாதிரி பட்டம், பாண்டியர்களுக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். சேரர்களுக்கு என்னென்ன பட்டங்கள் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா ஆதவன், இரும்பொறை, வானவன், குட்டுவன். ஆதவன், இரும்பொறை, வானவன், கொட்டுவன். அதாவது வானம் இருட்டா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஆதவன் மேலே வந்துடுச்சு அப்படின்னா கொட்டி எழுப்பி விட்டுருவாங்க, தலையில கொட்டி எழுப்பி விட்டுருவாங்க. இது சேர மன்னர்களுக்கு. வானம் இருட்டா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஆதவன் வானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தலையில குட்டி எழுப்பி விட்டுருவாங்க. யாரு? சேர மன்னன். சேரர்களுக்குரிய பட்டங்கள். இதே சோழ மன்னர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன். சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சென்னி அப்படின்றவங்க வள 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 வளவலன்னு செப்பிக்கிட்டே இருக்கிறதுனால கிள்ளி வைக்கிறாங்க. சென்னி அப்படின்றவங்க வள வள வளன்னு செப்பிக்கிட்டே இருக்கிறது, பேசிக்கிட்டே இருக்கிறது, அதான் செப்பிக்கிட்டே இருக்கனால கிள்ளி வைக்கிறாங்க. அது சோழ மன்னர்களுக்குரிய பட்டங்கள். பாண்டியர்களுக்குரிய பட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாறன், வழுதி, செழியன், தென்னர். மாறன், வழுதி, செழியன், தென்னர். இதில் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பாண்டியர்களோட ஒரு பையன்தான் மாறன். இவன் தென்னை மரத்தில் வந்து ரொம்ப செழிப்பாக இருக்கேன்னு சொல்லி ஏறுறப்ப வழுக்கி விழுந்துட்டான். யாரு? பாண்டிய மாறன். மாறன் வந்து தென்னை மரம் ரொம்ப செழிப்பாக இருக்குன்னு தேங்காய் பறிக்க ஏறி வழுக்கி விழுந்துட்டான். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சேரர்களுக்கான பட்டங்கள் என்னென்ன, சோழர்களுக்கான பட்டங்கள் என்னென்ன, பாண்டியர்களுக்கான பட்டங்கள் என்னென்ன அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு தென்னவன் பிரம்மராயன் என்று அழைக்கப்படக்கூடியவர் யார் அப்படின்னா மாணிக்க வாசகர். தென்னவன் பிரம்மராயன், இதெல்லாம் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. தென்னவன் பிரம்மராயன் என அழைக்கக்கூடியவர் யார் அப்படின்னா மாணிக்க வாசகர். இது ஒரு முக்கியமான ஒன் மார்க்கு. தென்னவன் பிரம்மராயன் என அழைக்கப்படக்கூடியவர் மாணிக்க வாசகர். நெக்ஸ்ட்டு அரசர்களுக்குரிய சின்னங்கள் வந்து இருக்கு. அதாவது நம்ம வந்து தமிழில் வந்து படிச்சிருப்போம், அரசர்களுக்குரிய நீதி தவறாமல் இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு கையில் அவங்களுக்கு என்னென்ன ஒரு முக்கியமான கருவிகள்லாம் கொடுத்துருப்பாங்கன்னா செங்கோல், வெண்கொற்ற கொடை. இது நம்ம தமிழில் படிக்கிறப்ப படிச்சிருப்போம். செங்கோல் அப்படின்றது எதுக்கு? செங்கோல் எப்படி வளையாமல் நேராக நின்று ஆட்சி செய்தோ அதே மாதிரி மன்னர் வந்து ஆட்சி செய்யணும். வெண்கொற்ற கொடை எதுக்கு சொல்லியிருப்பாங்க? அந்த கொடை எப்படி வந்து பாதுகாக்குதோ, மழை வெயில் எல்லாத்துலேருந்து பாதுகாக்குதோ, மன்னனும் மக்களை ஒரு கொடை மாதிரி இருந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக எக்ஸாம்பிளாக சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி முரசு. அப்போ அரசுரிமை சின்னங்கள் எவை எவை அப்படின்னா செங்கோல், வெண்கொற்ற கொடை, முரசு. நெக்ஸ்ட்டு பாண்டியர் காலத்தில் ஆட்சி செய்த நில உடைமை பிரிவுகள் என்னென்ன அப்படின்னா வேளிர், வேளார் அப்படின்னு சொல்லுவாங்க. வேளிர், வேளார். நமக்கு கடையேழு வள்ளல்கள் தெரியும். பாரி, ஓரி, ஆய், பேகன், அதியமான், நெல்லி. பாரி, காரி, ஓரி, ஆய், பேகன், அதியமான், நல்லி. இவங்க ஏழும் கடையேழு வள்ளல்கள். நெக்ஸ்ட்டு குறுநில மன்னர்களின் கிராம தலைவரை என்ன சொல்லுவாங்கன்னா கிளார் அப்படின்னு சொல்லுவாங்க. குறுநில மன்னர்களின் கிராம தலைவரை கிளார்னு வந்து. நெக்ஸ்ட்டு குறுநில மன்னர்களின் கிராம தலைவர் யார் அப்படின்னா கிளார். குறுநில மன்னர்களின் கிராம தலைவர் கிளார். நெக்ஸ்ட்டு கோ அப்படின்னா அரசன். நம்ம தமிழே படிச்சிருப்போம். கோ அப்படின்னா அரசன். இளங்கோவன் அப்படின்னா யார் அப்படின்னா அரசரோட மூத்த பையன். இளங்கோவன் அப்படின்னா அரசரோட மூத்த பையன். இளங்கோ அப்படிலாம் பேர் வைக்கிறாங்களா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அரசரோட மூத்த பையன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். கோன் அப்படின்னா வேந்தன். கோன், கோனா அரசர், கோன் அப்படின்னா வேந்தன், மன்னன், கொற்றவன் அப்படின்லாம் வந்து அர்த்தம் இருக்கு. நெக்ஸ்ட்டு இறைவன் அப்படின்னாலுமே மன்னருக்குரிய ஒரு பேர் தான். மன்னருக்கு வழங்கப்பட்ட வேறு பெயர்களில் இதுவும் ஒன்று. அப்போ மன்னருக்கு வழங்கப்பட்ட பெயர்கள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா கோ, கோன், வேந்தன், மன்னன், கொற்றவன், இறைவன், இது எல்லாமே மன்னருக்கு வழங்கப்பட்ட வேறு பெயர்கள்.
நெக்ஸ்ட்டு, சங்க காலத்தில் வசூலிக்கப்பட்ட நிலவரியின் பெயர் என்ன அப்படின்னா இறை. சங்க காலத்தில் வசூலிக்கப்பட்ட நிலவரியின் பெயர் இறை. இறை அப்படின்ற பேர்ல தான் வரி வந்து வசூலிச்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க காலத்துலையுமே இந்த வரியோட பேர் வந்து வேற வேறையா இருக்கும். இப்போ குப்தர்கள் காலத்துல எல்லாம் 11 வகையான வரிகள் வந்து படிச்சிருப்போம். வாகா, போகா, உதியங்கா அப்படின்ற மாதிரி. சங்க காலத்துல விதிக்கப்பட்ட அல்லது வசூலிக்கப்பட்ட நிலவரியோட பேர் வந்து என்ன அப்படின்னா இறை. என்ன அப்படின்னா இறை. நெக்ஸ்ட்டு, அரசருக்கான 5 கடமைகள். அரசருக்கு முக்கியமான 5 கடமைகள் இருக்கு. என்ன அப்படின்னா கல்வி கற்கிறத ஊக்குவிக்கணும். இப்போ எல்லாம் யார் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்கள வந்து ஊக்குவிக்கணும். இவரும் வந்து படிச்சிருக்கணும், இவரும் வந்து கல்வி கற்றுருக்கணும். ஃபர்ஸ்ட்டு கல்வி கற்கிறத ஊக்குவிச்சிருக்கணும். அதாவது யாராவது படிக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஊக்குவிப்பு பண்ணணும். ரெண்டாவது இவரும் வந்து என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா கல்வி வந்து கத்திருந்திருக்கணும். நெக்ஸ்ட்டு, நிறைய வந்து வெற்றி பெறவங்களுக்கு பரிசுகள் வந்து தரணும், மக்களை பாதுகாக்கணும், குற்றவாளிகளை தண்டிக்கணும். இது எல்லாமே அரசருக்கான 5 கடமைகள். என்னென்ன அப்படின்னா அரசருக்கான 5 கடமைகள். நெக்ஸ்ட்டு, அரசரின் சிறந்த நிர்வாகத்திற்கு உதவி செய்த குழுக்கள் என்னென்ன அப்படின்னா ஐம்பெருங்குழு, எண் பேராயிரம். ஐம்பெருங்குழு, எண் பேராயிரம். இதுவும் நம்ம தமிழில் வந்து படிச்சிருப்போம். ஐம்பெருங்குழுக்கள் இல்லை யார் யார் இருப்பா, எண் பேராயிரத்தில் யார் யார் இருப்பான். இவங்க ரெண்டு இந்த டீம் தான் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா அரசரோட நிர்வாகத்துக்கு உதவி செய்த குழுக்கள். நெக்ஸ்ட்டு, படைத்தலைவனை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா தானே தலைவன், தானே தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு, ஆயுதங்கள் எல்லாம் ஒரு இடத்துல வந்து பாதுகாப்பாங்க. அதுக்கு என்ன இடம் அப்படின்னா அந்த இடத்தோட பேரு படைக்கொட்டில். படைக்கொட்டில். ஆயுதங்களை வந்து ஒரு இடத்துல வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. அந்த இடத்துக்கோட பேரு படைக்கொட்டில். அல்லது கோமரம், எரியீட்டி இந்த மாதிரி இடங்களை பாதுகாக்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டாலும் அது வந்து என்ன அப்படின்னா படைக்கொட்டில். அங்கே தான் என்ன செய்வாங்க அப்படின்னா படைக்கு போருக்கு போகிறப்ப தேவையான எல்லா உபகரணங்களையும் வந்து பாதுகாத்து வைப்பாங்களாம். இப்போ சங்க காலத்தில் இருந்த அந்த பிரிவுகளை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா ஆட்சி பகுதியோட பிரிவுகளை மண்டலம், நாடு, கூற்றங்கள், ஊர் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. இது குப்தர்களில் எப்படி பார்ப்போம்? தேசம் அல்லது புக்தி, தேசம் அல்லது புக்தி. அதுக்கப்புறம் என்னது, தேசம் புக்திக்கு அப்புறம் விஷயா அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து நகரம், கிராமம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். தேசம், விஷயா, கிராமம், நகரம் வந்து பிரிச்சிருப்பாங்க. தேசம்னா மாநில மாதிரி, விஷயானா மாவட்டம் மாதிரி, கிராமம் நகரன்றது நார்மலாக இருக்கக்கூடிய கிராமம் நகரம் மாதிரி. இது குப்தர்களில் படித்தோம். இங்கே சங்க காலத்தில் வந்து எப்படி இந்த பகுதிகளை பிரிச்சிருக்காங்க அப்படின்னா மண்டலம், நாடு, கூற்றங்கள், ஊர் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. மண்டலம், நாடு, கூற்றங்கள், ஊர் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. இந்த ஊரையே எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா மூதூர், பேரூர், சிற்றூர் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. மூதூர், பேரூர், சிற்றூர் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. இது என்ன அப்படின்னா ஆட்சி பகுதிகளோட பிரிவுகள்.
இப்போ மண்டலம் அப்படின்றது எந்த மாதிரினா நம்ம இந்தியா மாதிரி, நாடு அப்படின்றது மாநில மாதிரி, இது ஸ்டேட் மாதிரி. அதாவது மண்டலம் அப்படின்றது நம்மளோட தேசம் மாதிரி, நம்மளோட இந்திய நாடு மாதிரி தேசம் மாதிரி. நாடுன்றது ஸ்டேட் மாதிரி இவங்களுக்கு, கூற்றங்கள் அப்படின்றது டிஸ்ட்ரிக்ட் மாதிரி, ஊருன்றது நார்மலாக நம்ம ஊர் மாதிரி. இந்த பகுதிகளை வந்து பிரித்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பாம்பு தோல் எவ்வளோ லேசாக இருக்குமோ அந்த அளவுக்கு ரொம்ப லேசான, அதே மாதிரி பால் ஆடை, பால் ஆவி வரப்போ எவ்வளோ லேசாக இருக்குமோ அந்த மாதிரி ஆடைகளெல்லாம் இவங்க வந்து அணிஞ்சிருக்காங்க. அதோட பேரே என்ன அப்படின்னா கலிங்க பட்டு ஆடைன்னு சொல்லுவாங்க. இதை பற்றின ஒரு செய்தி வந்து பெரும்பாணாற்று படையில் இருக்குது. எதில் இருக்குது? பெரும்பாணாற்று படையில் இருக்குது. இது எப்படி வந்து கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, கலிங்க பட்டு ஆடை என பயன்படுத்திய நூலை பற்றி விவரிக்கக்கூடிய இலக்கிய நூல் எது அப்படின்னா பெரும்பாணாற்று படை. பெரும்பாணாற்று படை. நெக்ஸ்ட்டு, எழின் வளவர் என அழைக்கப்படக்கூடியவர் யார் அப்படின்னா கரிகாலன். திருமாவளவன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவரும் கரிகாலன். எழின் வளவர் என அழைக்கப்படக்கூடியவர் கரிகாலன். அதே மாதிரி திருமாவளவன் என அழைக்கப்படக்கூடியவரும் கரிகாலன். நெக்ஸ்ட்டு, ஏழிசை மன்னர் யாருன்னு நம்ம படிச்சிருப்போம். MN Thyagaraja Bhagavathar. MN Thyagaraja Bhagavathar. இவரை இந்த மாதிரி அழைச்சது யார் அப்படின்னா தருமாம்பாள். இவங்க தான் வந்து என்னவும் செஞ்சிருப்பாங்க, பெரியாருக்கு பெரியார் அப்படின்ற பட்டத்தை பெண்கள் மாநாட்டில் கொடுத்துருப்பாங்க. ஏழிசை மன்னர்னா யார் அப்படி? தியாகராஜ பாகவதர். தியாகராஜ பாகவதர் இவர் தான் ஏழிசை மன்னர். இவர் ஏழிசை மன்னர்னு முத முத அழைச்சவங்க யார் அப்படின்னா தருமாம்பாள். யாரு? தருமாம்பாள். நெக்ஸ்ட்டு, சங்க காலத்துல பாட்டு பாடக்கூடிய புலவர்களுக்கு என்ன பேர் அப்படின்னா பாணன் பாணினி. பாட்டு பாடுறவங்க பாணன் பாணினி. நெக்ஸ்ட்டு, நடனக்கலை ஆடக்கூடிய ஆண்களை வந்து கூத்தர்கள்னு சொல்லுவாங்க. பெண்களை வந்து கணிகையர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? கணிகையர்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு, பட்டு எடைக்கு எடைக்கு எடை தங்கம் கொடுத்து வாங்கிய ரோம பேரரசர் யார் அப்படின்னா ஆரிலியன். யாரு? ஆரிலியன். இப்போ நம்ம நாட்டில இருந்து பட்டு வாங்குறாங்க அப்படின்னா 1 கிலோ பட்டு வாங்குறாங்கன்னா 1 கிலோ தங்கத்தை வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பட்டோட எடைக்கு எடை தங்கம் கொடுத்து ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஆரிலியன். நெக்ஸ்ட்டு, சங்க காலத்தில் இருந்த இசைக்கருவிகள் என்னென்ன அப்படின்னா முரசு, புல்லாங்குழல், யாழ். இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டுப்பா, இதெல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு, இந்தியாவின் முதல் பேரங்காடி எது அப்படின்னா முசிறி. இந்தியாவின் முதல் பேரங்காடி முசிறி. இந்தியாவின் முதல் பேரங்காடி எது அப்படின்னா முசிறி. இந்த முசிறி தான் முதல் பேரங்காடின்னு சொன்னது யார் அப்படின்னா பிளினின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியர். இவர் வந்து இயற்கை வரலாறு அப்படின்ற ஒரு இதில் வந்து சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட்டு, கிபி 150 முசிறியில் அலெக்சாந்திரியா ஒப்பந்தம், இந்த ஒப்பந்தம் வந்து நடந்திருக்கு.
இப்போ அது எங்கே இருக்குது அப்படின்னா ஆஸ்திரியாவோட தலைநகர் வியன்னாவில் இந்த ஒப்பந்தம் வந்து இருக்குது. அதாவது வந்து ஒப்பந்தம் போட்டிருப்பாங்கல்ல, இது கொடுத்துக்கிறோம், நாங்கள் இது வாங்கிக்கிறோம், இவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்கியிருக்கோம், நீ இவ்வளோ அமௌண்ட் வந்து தரணும்னு அந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம் வந்து போட்டிருக்காங்க. எந்த ரெண்டு பகுதிகளுக்கு இடையில அப்படின்னா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய முசிறிக்கும் அலெக்சாண்ட்ரியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துறைமுகங்களுக்கும் இடையில வந்து ஒப்பந்தம் வந்து போட்டிருக்காங்க. அந்த ஒப்பந்தம் எதில் போடப்பட்டது அப்படின்னா பாப்பிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இலையில வந்து ஒப்பந்தம் வந்து போட்டாங்க. நெக்ஸ்ட்டு இந்த பாப்பிரஸ் அப்படின்னு ஒரு இடம் கூட இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னா எகிப்து நைல் நதியில் இருக்குது. எங்கே இருக்குது? எகிப்து நைல் நதியில் இருக்குது. நெக்ஸ்ட்டு இப்போ இந்த ஒப்பந்தம் போட்ட இந்த இது எங்கே இருக்குது அப்படின்னா ஆஸ்திரியாவின் தலைநகர் வியனாவில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆஸ்திரியாவின் தலைநகர் வியன்னாவில் தான் இந்த ஒப்பந்தம் போடப்பட்ட இந்ததோட ஒரு சான்று வந்து அங்கே வந்து வைக்கப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. இதோட நமக்கு வந்து சங்க காலம் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் நம்ம வேத காலம், அறிவு மலர்ச்சி காலம் இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.